அருட்பெரும் ஜோதி. தனமே தனமே ஓடி வா, பணமே பணமே என்னை தேடி வா, என் வாழ்வில் அற்புதங்களை வாரி வாரி தா. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள் வரக்கூடியதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். 2025ஆம் ஆண்டின் முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம். நீங்கள் என்ன பண தேவை செல்வ தேவை இருக்கோ வேண்டிட்டு வரும் வியாழக்கிழமை நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை பெருமாள் கோயிலில் செய்தால் சத்தியமா 3 மாசத்துல வாழ்க்கை முன்னேறும். என்ன செய்யணும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல என்பதை முழுசா பதிவு செய்யற, பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நல்லா இருக்கீங்களா? சிறப்பா இருக்க, செல்வ செழிப்போட இருக்க, ஆனந்தமாக அருள் பலம் நிறைந்து இருக்க. இலங்கையில் இருக்கக்கூடிய கதிர்காம கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இந்த பதிவு நீங்கள் பார்க்கும்போது நான் இந்தியா வந்திருப்பேன், ஆனால் பதிவு எடுக்கிற இடம் இலங்கை. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அற்புதமான நாள், தெய்வீகமான நாள், நினைக்கக்கூடிய அத்தனையுமே நமக்கு வாரி வழங்கக்கூடிய நாள். ஆண்டுக்கு 4 விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். அதுல 2025ஆம் ஆண்டின் முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் மாசி மாதம் 1ஆம் தேதி வருகிறது. சரியாக வரும் வியாழக்கிழமை உத்தராயணம் குரோதி ஆண்டின் மாசி 1 அற்புதமான பூரம் நட்சத்திரத்துல முழுமையாக வருது. மகம் மற்றும் பூர நட்சத்திரத்துல வருது. மாசி மாதம் அப்படின்னாவே நம்ம விஷ்ணுவை கொண்டாடுவதற்குரிய நாள். சிவபெருமானோட பல்வேறு விதமான திருவிளையாடல்கள் நிகழ்ந்த நாள். சிவபெருமான் அற்புதமான மந்திரங்களை பல நபர்களுக்கு உபதேசித்த நாள். அகத்திய பெருமானுக்கு மந்திர ஆகர்ஷங்கள் கிடைத்த மாதம். நாமும் மாசி மாதத்துல ஏதோ ஒரு குருமார்கிட்ட மந்திர உபதேசம் பெறுவதே ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ அப்பேற்பட்ட இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். அடுத்த பதிவு மாசி மாதத்துல செய்ய வேண்டிய சக்தி மிக்க வழிபாடுகளை பற்றி உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுல என்ன செய்யணும்னு சொல்லிடுறேன். வரும் வியாழக்கிழமை காலையில எந்திரிச்சு முதல்ல தலைக்கு குளித்து விடுங்கள். குளித்து விட்டு உங்க வீட்டுல ஒரு விளக்கு ஏற்றி இந்த மாதம் என் வாழ்க்கையில என் குடும்பத்துல எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்பு பெருகணும்னு வேண்டிக்கங்க. முக்கியமா மாசி மாதத்துல நீங்க வீடு மாறினீங்கன்னா அந்த வீட்டுல நீண்ட காலம் குடியேறுவீங்க. மாசி மாதத்துல ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில நீண்ட நாள்கள் இருக்கும் அப்படிங்கிற ரகசியத்தை தெரிஞ்சுக்கங்க. ஸோ மாசி மாதத்துல தான் வராக பெருமானோட தரிசனமும் வெளியே வந்தது. ஓகேங்களா? அசுரர் அழிப்பதற்காக தலைக்கு குளிச்சுட்டு வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி சாம்பிராணி போட்டுட்டு வீட்டிலிருந்து நேராக உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்துச்சுன்னா வலம்புரி சங்கு கையில் எடுத்து கழுவிட்டு வலம்புரி சங்கு கையில் எடுத்துட்டு நேராக 27 வெள்ளை நிற மலர்கள், வெள்ளை நிற பூக்களை வாங்கிக்கோங்க. கூட 27 காசும் எடுத்து வச்சுக்கோங்க. இது எக்ஸ்ட்ரா நான் சில பரிகாரங்களோட சொல்கிறேன்.
செல்வ பரிகாரமாக எடுத்து வச்சுட்டு நேராக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா ஒரு பலிப்பீடம் இருக்கும். அந்த பலிப்பீடத்தை பக்கத்தில் நின்று மனமாற இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் உங்களை தேடி வந்திருக்கிற, நாடி வந்திருக்கிற, எனக்கு எல்லா செல்வமும் தாங்க இறைவா அப்படின்னு வேண்டிட்டு அந்த பலிப்பீடத்தை கொடிமரத்தை கருடாழ்வார 27 முறை சுற்றி வரணும். ஒவ்வொரு முறையும் சுற்றி வரும்போது ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் கோவிந்தா கோவிந்தா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் கோவிந்தா கோவிந்தா என்கின்ற மந்திரத்தை சொல்லணும். 27 முறை வரும்போது ஒவ்வொரு முறையும் முன்னாடி இருக்கக்கூடிய பலிப்பு இடத்துல ஒவ்வொரு வெள்ளை மலர்களை வைக்கணும். இதுல நிறைய கோயிலில் வந்து இதை மட்டும் சுத்தக்கூடாதுங்க, மொத்த கோயிலை சுத்தணுங்க தாராளமாக சுத்துங்க, வாய்ப்பு கிடைச்சா. சரிங்களா? சுத்தி வந்து அந்த பலிப்பீடத்துல ஒவ்வொரு மலர்களாக வைக்கணும். சொல்ல வேண்டிய மந்திரம் இது. 27 முறை வந்ததுக்கு அப்புறம் சாஷ்டாங்கமா அந்த பலிபீடத்துல உங்களையே பலி கொடுத்துருங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்னை நீங்க தான் வழி நடத்தணும், உங்க திருவடியை பிடிச்சுக்கிட்டேன், நான் செய்யறது எல்லாம் எனக்கு ஜெயமாக்கித்தாங்க, தப்பு செஞ்சா என்னை மன்னிச்சிருங்க, சரியான வழி நடத்துறதை கொடுங்க, என் வாழ்க்கையில இந்த வழிபாடுகள் செய்வதே செல்வம் பெறுவதற்காகத்தான் அப்படின்னு வேண்டிக்கங்க. வேண்டிட்டு நேராக கருடாழ்வார்கிட்ட போய் உங்களுக்கு உண்மையான செல்வ தேவை என்ன, பண தேவை என்ன, அதையே கருடாழ்வார்கிட்ட முழுமையாக சொல்லிட்டு அதற்கப்புறம் அப்படி மெதுவாக போய் பெருமாளோட திருவடியை பாருங்க, மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை பாருங்க, அவரோட முகம் நிறைந்த அழகான பச்சை கற்பூரம் நிறைந்த புன்னகையோட தெய்வீக கடாட்சத்தோட இருக்கக்கூடிய முகத்தை பார்த்து பெருமாளே நாராயணா கோவிந்தா வெங்கடாச்சலபதியே அப்படின்னு மனசார அவரை கொண்டாடி போட்டுருங்க. கண்ணால பாருங்க, கண்ணை மூடாதீங்க, கண்ணால பெருமாளை பார்த்து கண்ணால சந்தோஷப்படுங்க. சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு பக்கத்துல உள்ள போய் எல்லா மற்ற தெய்வங்களை வழிபட்டுட்டு கொடிமரத்துக்கு கீழேயோ தலைவரிச்சத்துக்கு கீழேயோ உட்கார்ந்து நான் சொன்ன அதே மந்திரம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் 27 முறை அல்லது 108 முறை, ஓம் நமோ நாராயண 108 முறை. அதற்கப்புறம் சர்வமங்கள மாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே 108 முறை சொல்லிட்டு லட்சுமி சரணம் பெருமாள் சரணம் அப்படின்னு மனசார மனம் உருகி சொல்லுங்க. ஏதோ நான் சொல்றேன் ஏதோ நீங்க செய்யறேன்னு செய்யாதீங்க. மனம் உருகி சொல்லிட்டு அதற்கப்புறம் வீட்டுக்கு வர வழியில நீங்க இனிப்பு ஏதோ ஒரு இனிப்பு வாங்குங்க, அல்லது 1 கிலோ 2 கிலோ சர்க்கரை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டில் சாமி ரூமில் வச்சு இந்த மாதம் முழுவதும் பயன்படுத்துங்கள். இனிப்பு இனிப்பதை போல இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு செல்வமும் இனிப்பை போல இனித்து கொண்டே இருக்கும். ஸோ இதையே அனைவரும் செய்யுங்க. இதுல தயிர் சாதம் அன்னதானம் தரவங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க ஏலக்காய் மாலை பெருமாளுக்கு போட்டு வழிபாடுகளை செய்வதன் மூலமாக ஏலக்காய் நறுமணம் பரவுவதை போல உங்க வியாபாரமும் பல ஊர்கள் பல நாடுகளுக்கு பரவ ஆரம்பிக்கும். திருமணம் சார்ந்து இருக்கிறவங்க வந்து சாமிக்கு வழிபாடுகளை செஞ்சுட்டு கோயிலில் சக்கரை பொங்கலை தானம் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த பரிகார வழிபாடுகளை எல்லாமே செய்யுங்க. நான் இந்த வழிபாட்டை கோயம்புத்தூரில் செய்ய இருக்கின்றேன். கோயம்புத்தூரில் நானும் செய்கிறேன், நீங்களும் செய்யுங்க. நான் செஞ்சு என்னோட பதிவு அனுப்புகிறேன். நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத மனசாக நினச்சிக்கிட்டு விஷ்ணுபதி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாசி மாதம் ஏதாவது ஒரு முறையில் என்னை நேரடியாக வந்து சந்திங்க. உங்களுக்கு நான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்குரிய மந்திர உபதேசத்தை தரேன், அதை பிடிச்சுக்கங்க, நல்லது ஏற்படும். ஓகேங்களா? ஸோ என்னை சந்திக்கலாம், கோயம்புத்தூரில் சந்திக்கலாம், சென்னையில் சந்திக்கலாம். தொலைபேசிகளை தொடர்பு கொண்டா கைட் பண்ணுவாங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரும் சனி ஞாயிறு நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் நம்மளோட கல்பத்தரு என்கின்ற சகலகாரி சித்தி யோக பயிற்சி நடைபெற இருக்கின்றது. உங்க வாழ்க்கையில சித்தர்கள் வழிபட்ட குலதெய்வத்தின் மந்திர உபதேசம் பெற, மந்திர ஆகர்ஷண பெற, எந்திர தந்திர ரகசியங்கள் மூலமாக நம்ம நினைச்ச அத்தனையும் வாழ்க்கையில பெரிய வெற்றியை தரக்கூடிய, மன தெளிவை தரக்கூடிய பயிற்சி வகுப்பு கல்பத்தரு பிப்ரவரி 16ஆம் தேதி சென்னையில் நடக்குது. பிப்ரவரி 23ஆம் தேதி கோயம்புத்தூர்ல நடக்குது. மார்ச் மாதம் மதுரையில் நடக்குது. இதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து மகாசிவராத்திரியை இந்த முறை விழுப்புரத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மகாசிவராத்திரி அன்று சிறப்பு வாழை பூஜையை, வாழையம்மன் பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைவருமே கண்டிப்பாக இந்த மகாசிவராத்திரியில சித்தன் ராத்திரிங்கிற நிகழ்வுல கலந்து கொள்ளுங்க. முடியாதவர்கள் நம்மளோட நிகழ்வுக்கு நன்கொடையும் அருட்கொடையும் கொடுத்து சிறப்பு பிரசாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சித்தன் ராத்திரி என்பது சித்தர்களை நாம் கொண்டாட வேண்டிய ராத்திரி. சித்தர்களை கொண்டாடினால் சிவன் அருள் கிடைக்கும். சிவன் அருள் கிடைத்தால் அருளும் பொருளும் செல்வ செழிப்பு நம் வாழ்க்கையில் கிடைக்கும். இந்த அற்புதமான நிகழ்வுல நீங்கள் அனைவருமே வந்து கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் விஷ்ணுபதி புண்ணியகாலம் மாசி மாதம் சகல செல்வங்களும் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.